நாம் எல்லாருமே இன்றைக்கி என்ன நினைக்கிறோம்? மூளைக்கு நிறைய மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? திறமை, புத்திசாலித்தனம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கில்ஸ் அப்படின்னு எல்லாம் பேசுகிறோம். இதெல்லாமே மூளை பேஸ்ட். ஒருத்தர் புத்திசாலியாக இருக்காங்க அப்படின்னா மூளையினுடைய திறமையை வளர்த்து கொள்கிறார்கள் அப்படின்னு தானே அர்த்தம். இப்போ அடிப்படையில் எனக்கு ஒரு சந்தேகம், ஆண்களின் மூளைக்கும் பெண்களின் மூளைக்கும் வித்தியாசம் உண்டா கிடையாதா? Is slightly more in weight and in dimensions. ஆண்களின் மூளை பெண்களின் மூளையை காட்டிலும் சற்றே எடை கூடுதல், வெயிட் கூடுதல், அதனுடைய அளவுகளும் சற்றே அதிகம். பக்கத்தில் வச்சு பார்த்தா தெரியும். ஒரு 10 வயசு பையனுடைய மூளை 10 வயசு பெண்ணுடைய மூளை பார்க்கும்போது கம்பேரபிளாக இருக்கும். ஆனால் 10 வயசு பையனுடைய மூளை 20 வயசு பெண்ணுடைய மூளையை விட கொஞ்சம் எடை குறைவாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த வெயிட்டு அதிகமாக இருக்குது, இதனுடைய அளவில் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளவு முக்கியம் இல்லை. பெண்களின் மூளை ஃபங்க்ஷனலாக ஒரு விஷயத்தை செய்யறதுல கொஞ்சம் கூடுதலாக செய்கிறது, செய்யக்கூடிய திறன் இருக்கிறது. அதுதான் Multi Tasking, நிறைய விஷயங்களை ஒரே சமயத்தில் செய்யறது. இன்னொன்று, Emotional Strength அதிகமாக இருக்குது, மனத்தளவில் தாங்கு திறன் அதிகமாக இருக்கிறது. சில விஷயங்கள் இயற்கையாக இருக்கிற விஷயங்களை மாற்ற வேண்டாம். இது இன்னைக்கு இல்லை, 3000 வருஷத்துக்கு முன்னாலேயும் இதுதான் உண்மை. இன்னும் 3000 வருஷம் கழித்து 5023 ஆழியாரில் ஒரு கேம்ப் நடந்தால் அப்பவும் இதுதான் உண்மை. நாம் நமக்கு சக்தி இருக்குது, நமக்கு திறமை இருக்குது, பெண்கள் நாம் முன்னேறணும், பெண்கள் நாம் எல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிற அதே சமயத்தில் ஏதோ யார்கிட்டயோ போட்டி போட்டு அவங்கள அடித்து வீழ்த்திட்டு தான் சாதிக்கணும்னு நினைக்க வேண்டாம். தயவு செஞ்சு இதை நினைவு வச்சுக்கோங்க. விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இந்த விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக we don't have to fight with men.
We don't have to all the time oppose men. நம்ம திறமையை அடையாளம் கண்டுபிடிச்சு நாம் உயர்றது தான் முக்கியமே தவிர இன்னொருத்தரை கீழே தள்ளுறதுனால நாம் உயர போகிறதில்ல. பெண்களின் நேர்த்தி, துல்லியம், இதை நாம் என்ன பண்ணணும்? இந்த துல்லியத்தை, இந்த நேர்த்தியை பாசிட்டிவாக பயன்படுத்தணும் இல்லையா? இதை பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை செய்யும்போது அழகாக செய்வது, நேர்த்தியாக செய்வது, முழுதாக செய்வது, இதெல்லாம் பெண்கள் பயன்படுத்தணும். இதுதான் plus point of the brain. Connectivity அதிகம். நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லும்போது சில பேர் சொல்லுவாங்க, the woman's brain is wired டிஃப்ரெண்ட்லிம்பாங்க. இதில் இருக்கிற ஒயரெல்லாம் வித்தியாசமாக இருக்கும்பாங்க. இந்த வீட்டில் நம்ம ஒயர்லாம் இருக்குல்ல, சில வீட்டில் பார்த்தா ஒயர் வெளியில் தெரியாது, இன்டர்னல் ஒயரிங் இருக்கும். சில வீட்டில் பார்த்தா கச்சமச்சா கச்சமச்சான்னு இருக்கும். இங்கே நிறைய கச்சமுச்சான் ஒயர் இருக்குது பெண்களுடைய மூளையில். ஆனால் எதுவும் வெளியில் கச்சமுச்சான்னு தெரியாது. ரொம்ப அழகாக ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று கனெக்டட். இந்த ஒயர்டாக இருக்கிறதுனால தான் நிறைய விஷயங்களை சிந்திச்சு மல்டி டாஸ்கிங் பண்ண முடியுது. Because it is wired. செல்லில் செல் தெரியும் இல்லையா? செல் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? மூளையிலையும் நிறைய செல் இருக்குது, நிறைய அணுக்கள் இருக்குது. ஆனால் அந்த அணுக்கள் நம்பர் மாறாது. என்ன ஆகும்னா இந்த அணு இந்த அணுக்கும் இருக்கிற கனெக்ஷன் நிறைய இருக்கும். அதனால தான் ரொம்ப ஈஸியாக women are able to do multi tasking. அந்த காலத்தில் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த காலத்தில் பெண்கள் வீட்டில் ரொம்ப பெருசாக நாம் நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய டிகிரிலாம் படிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அம்மாலாம் ஓரளவுக்கு படிச்சிருப்பாங்க, ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரியும் படிக்க. நான் இவ்வளோ படிச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸ்கூல் லெவலோடு முடிச்சிருப்பாங்க, காலேஜுக்கு கூட போயிருந்திருக்க மாட்டாங்க அன்னைக்கு இருந்த வாழ்க்கை சூழலில். ஆனால் கொஞ்சம் நினச்சி பாருங்க, அடுப்பில் ஒலை வச்சுருப்பாங்க, சமையல் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இருக்கிற கேட்ஜெட்ஸ் எல்லாம் கிடையாது, அப்போ இருந்த சாதாரண அடுப்பு. அந்த சமயத்தில் வீட்டுக்காரர் வருவார், அவருக்கு காஃபி கொடுக்கணும் காலையில். பெரிய பையன் வந்து நிற்பான், என் சாக்ஸையே காணோம், ஒரு சாக்ஸ் இருக்குது இன்னொன்று காணோம்மா, அதை தேடி கொடுக்கணும். ஒரு பொண்ணு வந்து நிற்பா, தலைவாரி பின்னி ரிப்பன்லாம் வச்சு கட்டி விடுவாங்க. அந்த அம்மா வந்து இடுப்புலேயே அந்த ரிப்பனை சொருகிக்கிட்டு இருப்பாங்க, ஏன்னா அது தொலைஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு இடையில வாசலில் யாராவது வந்து கூப்பிடுவாங்க. இதுக்கு இடையில வீட்டில் புழக்கடை பக்கத்தில் யாராவது வேலைக்கு வந்திருக்கிறவங்க, அம்மா இது என்னம்மா இந்த பாத்திரம் இப்படி தேய்க்கணுமான்னு கேட்பாங்க. சொந்தக்காரங்க யாராவது வந்து பேசுவாங்க. இத்தனைக்கும் அந்த அம்மா பதில் சொல்லிக்கிட்டு ரிப்பனை தேடி எடுத்து, சாக்ஸை தேடி எடுத்து, வீட்டுக்காரர் கையில் காஃபியை கொடுத்து, அடுப்பில் இருக்கிற பொருள் தீஞ்சு போகாமல் பொங்கி போகாமல் அதையும் கரெக்டாக பண்ணுவாங்க. இதுக்கு பேர் மல்டி டாஸ்கிங்கா இல்லையா?
Multitasking is not only bombardly saying I am doing multitasking. இல்லை, நிறைய விஷயங்களை பதட்டப்படாமல், யார்கிட்டையும் எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணாமல், ரொம்ப சாதாரணமாக சர்வ சகஜமாக செஞ்சுட்டு போவாங்க. அதுதான் உண்மையான திறமை. ஸோ நாம் என்ன நினைக்கணும், என்ன எய்ம் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு மல்டி டாஸ்கிங். மல்டி டாஸ்கிங் அந்த மாதிரிலாம் உடனே வீட்டில் தான் பண்ண சொல்கிறீங்களான்னு சொல்லாதீங்க. ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பெண்களால் மல்டி டாஸ்கிங் பண்ண முடியும். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பெண்களால் உச்சாணி கொம்பை தொட முடியும். ஆனால் அதற்காக யாருக்கிட்டேயோ போய் சண்டை போட்டு கிடையாது நான் தான் விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு நம்ம குதிக்க வேண்டிய அவசியமில்லை. ரொம்ப மென்மையாக இருந்தாலே செய்ய முடியும். அந்த மென்மை பெண்ணுடைய இலக்கணம். You don't have to be aggressive, you don't have to be fighting with people. ஒரு விஷயத்தை யாராவது மென்மையாக சொன்னால் நமக்கு செய்யணும்னு தோணுது இல்லையா? யாராவது கொஞ்சம் கோபமாக சொன்னால் செய்யணும்னு தோணுதா? முடியாது இப்போ நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்யறது அப்படி தானே நினைக்கிறோம். அப்போது அந்த மென்மை, அந்த சாத்விகம், அந்த மல்டி டாஸ்கிங், இதெல்லாம் நம்ம ப்ளஸ் பாயிண்ட். இந்த ப்ளஸ் பாயிண்ட்டை நம்ம டெவலப் பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டை டெவலப் பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் பாயிண்ட்டை குறைக்கணும். தேவையில்லாமல் நம்ம எதிர்நீச்சல் போட வேண்டாம். வார்த்தை கேட்கும்போது, திரைப்படத்தில் கேட்கும்போது, மற்ற இடங்களில் கேட்கும்போது எதிர்நீச்சல் அப்படிங்கிறது ரொம்ப சுகம் மாதிரி தெரியும். ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஒரு ஆறு இருக்கு, அந்த ஆற்று நீர் போக்கை எதிர்த்து நீந்துவது சுலபமா, அந்த ஆற்றின் போக்கிலேயே போய் கரையேறுவது சுலபமா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை ஆற்று போக்கிலேயே போய் அதை டெவலப் பண்ணணும். That is what is more important. இந்த இமோஷ்னல் ஸ்ட்ரென்த்துங்கிறது பெண்கள்கிட்ட தான் அதிகம்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.